ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ராஜயோகம் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஸாதனா தத்துவம். மனித ஆன்மாவின் விரைவான வளர்ச்சிக்கான எழுவகை நியதிகளின் விஞ்ஞானம். டன் கணக்காக கொள்கைகளை காட்டிலும் ஒரு அவுன்ஸ் நடைமுறை சிறந்தது. அன்றாட வாழ்வில் யோகம், சமயம் மற்றும் தத்துவத்தை கடைபிடித்து ஆத்மானுபூதியை அடையுங்கள். கீழ்காணும் போதனைகள் சனாதன தர்மம் அல்லது சாஸ்வதமான சமயத்தின் தூய சாரத்தை தருகின்றன. குறிப்பிட்ட வரன்முறையுடன் பணிகளை கொண்ட பரபரப்பான தற்கால இல்லறத்தாருக்கு இவை மிகவும் ஏற்றவை. உங்களது சௌகரியத்துக்கேற்ப அவற்றை மாற்றி அமைத்து படிப்படியாக கால அளவை அதிகரிக்கவும். ஆரம்பத்தில் உங்களது தற்பொழுதைய குணம் மற்றும் பழக்க வழக்கத்திலிருந்து சிறிதளவே முன்னேற்றம் அளிக்கும் நடைமுறை சாத்தியமான சில அம்சங்களை கடைபிடியுங்கள். உடல் நலக்குறைவு, அதிக வேலை அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் ஆகிய வேளைகளில் தீவிர சாதனைக்கு பதில் அடிக்கடி பகவானை நினைத்து ஜபிக்கலாம். ஆரோக்கிய நியதி. அளவுடன் சாப்பிடுங்கள். லேசான எளிய உணவையே உட்கொள்ளுங்கள். சாப்பிடுவதற்கு முன் அதை பகவானுக்கு அர்ப்பணியுங்கள். சமவிகித உணவை உண்ணுங்கள். மிளகாய், உள்ளிப்பூண்டு, வெங்காயம், புளி முதலியவற்றை முடிந்த மட்டும் தவிருங்கள். டீ, காஃபி, புகைப்பிடித்தல், வெற்றிலை, மாமிசம் மற்றும் மதுவை அறவே தவிருங்கள். ஏகாதசி நாட்களில் உபவாசம் இருங்கள். அன்று பால், பழங்கள் போன்றவற்றையே சாப்பிடுங்கள். பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்களுக்கு யோகாசனம் அல்லது உடற்பயிற்சி செய்யுங்கள். நீண்ட நடைப்பயிற்சி அல்லது சில சுறுசுறுப்பான விளையாட்டுகளை தினமும் செய்யுங்கள். ஆற்றல் நியதி. தினமும் இரண்டு மணி நேரம், ஞாயிற்றுக்கிழமைகளில் நான்கு முதல் எட்டு மணி நேரம் மௌனத்தை கடைபிடியுங்கள். உங்கள் வயது மற்றும் சூழ்நிலைக்கேற்ப பிரம்மச்சரியத்தை கடைபிடியுங்கள். புலன் இன்பத்தை மாதத்திற்கு ஒரு முறையாக குறையுங்கள். பிறகு படிப்படியாக அதை வருடத்திற்கு ஒரு முறை என மாற்றுங்கள். கடைசியில் வாழ்க்கை முழுவதும் கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்வது என்று முடிவு செய்யுங்கள். ஒழுக்க நியதி. உண்மை பேசுங்கள். கொஞ்சமாக பேசுங்கள். பணிவாக பேசுங்கள். இனிமையாக பேசுங்கள். எவரையும் எண்ணம், சொல், செயலால் துன்புறுத்தாதீர்கள். அனைவரிடத்தும் இரக்கம் காட்டுங்கள். உங்கள் பேச்சு மற்றும் நடவடிக்கைகளில் திறந்த மனதுடன் நேர்மையாகவும் மனப்பூர்வமாகவும் நடந்து கொள்ளுங்கள். நாணயமாய் இருங்கள். உழைத்து சம்பாதியுங்கள். நியாயமான வழியில் அல்லாது பொருளையோ பணத்தையோ சிபாரிசையோ பெறாதீர்கள். பெருந்தன்மையையும் அடக்கத்தையும் வளருங்கள்.
கோபத்தை பொறுமை, அன்பு, கனிவு மற்றும் சகிப்புத்தன்மையால் அடக்குங்கள். மறந்து விடுங்கள், மன்னியுங்கள். மக்களோடும் நிகழ்ச்சிகளோடும் இணைந்து செல்லுங்கள். உறுதி நியதி. ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்திற்கு சர்க்கரையின்றி இருங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் உப்பை விடுங்கள். சீட்டாடுதல், நாவல்கள், சினிமாக்கள் மற்றும் கிளப்புகளை தவறுங்கள். தீயார் தொடர்பிலிருந்து ஓடிவிடுங்கள். உலகாயதவாதிகளுடன் வாதம் செய்யாதீர்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களிடமும் உங்கள் சாதனையை பழிப்பவர்களுடனும் பழகாதீர்கள். உங்கள் தேவைகளை குறையுங்கள். உங்கள் உடைமைகளை குறையுங்கள். எளிய வாழ்வு உயரிய சிந்தனையை கொள்ளுங்கள். இதய நியதி. பிறருக்கு நன்மை செய்து செய்வதுவே அனைத்திலும் சிறந்த சமயமாகும். ஆணவமின்றி பலன் எதையும் எதிர்பாராது ஒவ்வொரு வாரமும் சில மணி நேரங்கள் தன்னலமற்ற தொண்டாற்றுங்கள். அதே மனப்பாங்குடன் உங்கள் உலகியல் கடமைகளையும் செய்யுங்கள். வேலையே வழிபாடு, அதை கடவுளுக்கு அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் வருமானத்தில் இரண்டு முதல் பத்து சதவிகிதத்தை தானம் செய்யுங்கள். உங்களிடம் உள்ளதை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உலகமே உங்கள் குடும்பமாக அமையட்டும். தன்னலத்தை அகற்றுங்கள். அடக்கத்துடன் இருங்கள். அனைத்து உயிரையும் மானசீகமாக வணங்குங்கள். எங்கும் தெய்வீக சாநித்தியத்தை உணருங்கள். பகட்டு, கர்வம், டம்பத்தை விடுங்கள். கடவுள், மறைநூல்கள் மற்றும் உங்கள் குருவிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளுங்கள். இறைவா, உன் இச்சைப்படியே எல்லாம் நிகழும், எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று கடவுளை பரிபூரண சரணாகதி அடைந்து வேண்டுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் சம மனநிலையுடன் கடவுளின் விருப்பத்திற்கு இணங்க கட்டுப்படுங்கள். அனைத்து உயிரிலும் கடவுளை கண்டு அவற்றை உங்கள் சொந்த ஆத்மனாக கருதி அன்பு செலுத்துங்கள். எவரையும் வெறுக்காதீர்கள். எல்லா நேரங்களிலும் அல்லது குறைந்தபட்சம் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் வேலைக்கு இடையில் படுக்கச் செல்லும் முன்பும் கடவுளை நினையுங்கள். உங்கள் பையில் ஒரு ஜபமாலையை வைத்திருங்கள். உள நியதி. தினமும் பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தையோ அல்லது இருபத்தி ஐந்து ஸ்லோகங்களையோ பாராயணம் செய்யுங்கள். கீதையின் மூலத்தை புரிந்து கொள்ளும் அளவுக்காவது சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளுங்கள். படிப்படியாக கீதை பூராவும் மனப்பாடம் செய்யுங்கள். அதை எப்பொழுதும் உங்கள் பையில் வைத்திருங்கள். தினமும் அல்லது விடுமுறை நாட்களில் ராமாயணம், பாகவதம், உபநிடதங்கள், யோக வாசிஷ்டம் போன்ற புனித நூல்களை படியுங்கள். கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் சமய கூட்டங்கள், மகான்களின் சத்சங்கங்கள், கீர்த்தனைகளில் பங்கு கொள்ளுங்கள். வாரம் ஒரு முறையாவது கோவில் போன்ற வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு விஜயம் செய்து அங்கே கீர்த்தனை மற்றும் உபன்யாசங்களுக்கு ஏற்பாடு செய்யுங்கள். விடுமுறை அல்லது ஓய்வு நாட்களை மகான்களின் தொடர்பிலோ அல்லது தனிமையான இடங்களில் சாதனையிலோ செலவிடுங்கள். ஆன்மீக நியதி.
சீக்கிரமாக படுக்க செல்லுங்கள். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து விடுங்கள். காலை கடன்களை முடித்து வாய் கழுவி ஸ்நானம் செய்யுங்கள். சில பிரார்த்தனை ஸ்லோகங்கள் மற்றும் கீர்த்தனைகளை சொல்லுங்கள். காலை ஐந்து முதல் ஆறு மணி வரை பிராணாயாமம், ஜபம், தியானத்தை செய்யுங்கள். அந்த பயிற்சிகளின் பொழுது பத்மாசனம், சித்தாசனம் அல்லது சுகாசனத்தில் அமருங்கள். பத்து முதல் முப்பது நிமிடங்களுக்கு உங்கள் இஷ்ட தேவதை அல்லது மந்திரத்தை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களுடன் இரவில் அரை மணி முதல் ஒரு மணி நேரம் வரை கீர்த்தனை, ஸ்தோத்திரம், பஜனை மற்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். மேற்காணும் விதத்தில் உறுதிப்பாடு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒழுங்கும் விடாமுயற்சியும் அவசியம். தினமும் ஆன்மீக குறிப்பேட்டில் சாதனையை குறியுங்கள். மாதந்தோறும் அதை பரிசீலித்து தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். முக்கிய ஆன்மீக போதனைகள். தினமும் காலையில் நான்கு மணிக்கு எழுந்திருங்கள். இதுவே பிரம்ம முகூர்த்தம். இறை தியானத்திற்கு மிகவும் உகந்தது. ஆசனம் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அரை மணி நேரம் ஜபம். தியானத்திற்காக பத்மாசனம், சித்தாசனம் அல்லது சுகாசனத்தில் அமருங்கள். படிப்படியாக கால அளவை மூன்று மணி நேரமாக கூட்டுங்கள். பிரம்மச்சரியம் மற்றும் ஆரோக்கியத்தை பேண சிரசாசனம், சர்வாங்காசனம் செய்யுங்கள். நடைபயிலுதல் போன்ற எளிய தேக பயிற்சிகளை ஒழுங்காக செய்யுங்கள். இருபது முறை பிராணாயாமம் செய்யுங்கள். ஜபம். ஓம் ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் சரவண பவாய நம, சீதாராம், ஸ்ரீராம், ஹரி ஓம் அல்லது காயத்ரி போன்ற உங்களுக்கு பிடித்தமான மந்திரங்களை உங்களுக்கு விருப்பத்திற்கேற்ப நூற்றி எட்டு முறை முதல் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை வரை தினமும் ஜெபியுங்கள். உணவு கட்டுப்பாடு. சாத்வீக உணவு, அதாவது சுத்த ஆகாரத்தை உட்கொள்ளுங்கள். மிளகாய், புளி, உள்ளி, பூண்டு, வெங்காயம், புளித்த பொருட்கள், எண்ணெய், கடுகு மற்றும் பெருங்காயத்தை தவறுங்கள். உணவில் கட்டுப்பாட்டை கடைப்பிடியுங்கள். வயிற்றில் அளவுக்கு அதிகமாக அடைக்காதீர்கள். மனது எதை மிகவும் அதிகமாக விரும்புகிறதோ அதை வருடத்திற்கு இரு வார காலம் ஒதுக்குங்கள். எளிய உணவை உண்ணுங்கள். பாலும் பழங்களும் மன ஒருமைப்பாட்டிற்கு உதவும். உயிர் வாழ உணவை மருந்து போல் உண்ணுங்கள். போகத்திற்காக உண்பது பாபம். ஒரு மாத காலம் உப்பையும் சர்க்கரையையும் தவறுங்கள். சட்டினி எதுவுமின்றி சாதம், பருப்பு, ரொட்டி மட்டும் சாப்பிட பழகுங்கள். டீ, காஃபி, பாலுக்கு அதிகம் சர்க்கரை கேட்காதீர்கள். பூட்டு சாயுடன் தனி தியான அறை ஒன்றை வைத்திருங்கள். உங்களது வசதிக்கேற்ப தினமுமோ அல்லது மாதம் ஒரு முறையோ உங்கள் வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை தானம் செய்யுங்கள். சுவாத்தியாயம். தினமும் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரை முறையாக பகவத்கீதை, ராமாயணம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், ஆதித்ய ஹிருதயம், உபனிஷதங்கள், யோக வாசிஷ்டம், பைபிள், ஜென்ட் அவஸ்தா, குரான், திரிபிடகம், கிரந்த் சாஹிப் போன்ற புனித நூல்களை படியுங்கள். ஆழ்ந்து விசாரம் செய்யுங்கள். மிக மிக கவனமாக இருக்கவும்.
அசையும் ஆண்டவனே வீரியம். அது ஒரு விபூதி, தெய்வீக செல்வம். வீரியமே அனைத்து ஆற்றல், செல்வம், வாழ்க்கை, எண்ணம் மற்றும் அறிவின் சாரமே. சில பிரார்த்தனை ஸ்லோகங்கள் மற்றும் ஸ்தோத்திரங்களை மனப்பாடம் செய்து ஜபம் தியானம் செய்வதற்கு முன் ஆசனத்தில் அமர்ந்தவுடன் பாராயணம் செய்யுங்கள். இது உங்கள் மனதை எளிதில் மேல்நிலைக்கு உயர்த்தும். சத்சங்கம் கொள்ளுங்கள். தீயார் தொடர்பை தவறுங்கள். புகைப்பிடித்தல், மாமிசம், மதுபானம் ஆகியவற்றை அறவே தவறுங்கள். எந்த தீய பழக்கத்தையும் வளர்க்காதீர்கள். ஏகாதசி என்று உபவாசம் இருங்கள் அல்லது வெறும் பால் பழங்களை மட்டும் அருந்துங்கள். உங்கள் கழுத்திலோ பையிலோ அல்லது இரவில் தலையணை கடியிலோ ஜபமாலையை வைத்திருங்கள். தினமும் இரண்டு மணி நேரம் மௌனத்தை கடைபிடியுங்கள். எந்த நிலைமையிலும் உண்மையையே பேசுங்கள். கொஞ்சமாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள். உங்கள் தேவைகளை குறையுங்கள். உங்களிடம் நான்கு சட்டைகள் இருந்தால் அதை மூன்று அல்லது இரண்டாக குறையுங்கள். திருப்திகரமான மகிழ்ச்சியான வாழ்வு வாழுங்கள். தேவையில்லாத கவலையை விடுங்கள். எளிய வாழ்வு, உயரிய சிந்தனையை கொள்ளுங்கள். ஒருபொழுதும் பிறருக்கு தீங்கிழைக்காதீர்கள். அன்பு, பொறுமை, இரக்கத்தால் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வேலைக்காரர்களையே நம்பியிருக்காதீர்கள். அனைத்து பணிகளிலும் சிறந்தது தன்னை சார்ந்திருத்தலே ஆகும். படுக்க செல்லும் முன் அன்று நீங்கள் செய்த தவறுகளை நினைவு கூறுங்கள். ஒரு டைரியையும் சுய திருத்த ஏட்டையும் வைத்திருங்கள். கடந்த கால தவறுகளையே எண்ணி மனதை புண்ணாக்காதீர்கள். ஒவ்வொரு வினாடியிலும் மரணம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நினையுங்கள். உங்கள் கடமைகளை செய்வதில் தவறாதீர்கள். சதாச்சாரம் அல்லது தூய நடத்தையை பெற்று விளங்குங்கள். படுக்கையிலிருந்து எழுந்தவுடனும் படுக்க போகும் முன்னரும் கடவுளை நினையுங்கள். கடவுளிடம் பூரண சரணாகதி அடையுங்கள். இதுவே அனைத்து ஆன்மீக சாதனைகளின் சாரமாகும். இது உங்களை மோட்சத்திற்கு இட்டுச் செல்லும். இந்த எல்லா நியமங்களும் ஆன்மீக போதனைகளும் கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். மனதிற்கு நீ சிறிது தாட்சண்யம் காட்டக்கூடாது. தொடரும். ஓம்.